தமிழர்களின் தொன்மை எங்கு சென்றாலும் அது தன்னுள் ஒரு தனித்துவமான அழகை தாங்கிக் கொண்டு செல்கிறது. ஆனால் கடலின் அடியில் மறைந்திருக்கும் ஒரு மாபெரும் மர்மத்தை உங்கள் மனம் ஏற்கிறதா? மகாபலிபுரம் இது வெறும் ஓர் ஊர் அல்ல, இது ஒரு வரலாற்று கவிதை. பல்லவ சாம்ராஜ்யத்தின் சிற்ப பாரம்பரியம், தமிழ் கலாச்சாரத்தின் அறிவு களஞ்சியம் மற்றும் கடவுள் பக்தியின் அழகிய முகம். இங்கே ஒவ்வொரு கல்லும் ஒரு கதை பேசுகிறது. அந்த கதைகள் சில நேரங்களில் நம்முடைய நம்பிக்கையை கடந்து செல்லும் அளவிற்கு ஆச்சரியத்தை தரும். இப்பொழுது மகாபலிபுரத்தின் 5 ஆழமான அரிய அதிசயங்களை நம்முடன் சேர்ந்து கண்டுபிடிப்போம். ஒன்றாவது, மூழ்கிய கோவில்களின் மர்மம். மகாபலிபுரத்தில் ஒரே கோவில்தான் தற்போது நிலைநிறுத்தி நின்றுள்ளது. அதுவே நமக்கு தெரியும் கடற்கரை கோவில். ஆனால் தொல்லியலாளர்கள் நம்புவதாவது, ஒரு காலத்தில் இங்கு 7 கோவில்கள் இருந்தன. 2004ஆம் ஆண்டு சுனாமிக்கு பிறகு கடல் அடியில் சில கட்டிட வடிவங்கள், தூண்கள் போன்றவை கண்டுபிடிக்கப்பட்டன. இவை இந்திய தொல்லியல் மையம் மற்றும் யுனெஸ்கோ இணைந்து நடத்திய ஆய்வின் போது உறுதி செய்யப்பட்டவை. இந்த கட்டிடங்கள் கடலால் மூழ்கிய பல்லவ பெருமையின் சாட்சி என பார்க்கப்படுகின்றன. 2 ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட 12 வரலாறுகள். மகாபலிபுரத்தில் காணப்படும் அர்ஜுனன் தவம், பஞ்ச ரதங்கள், கிருஷ்ணன் பற்றிய சிற்பங்கள் இவை அனைத்தும் ஒரே பாறையிலிருந்து செதுக்கப்பட்டவை. இவை பெருங்கொள்ளர்களின் கைவினைத்திறன், இயற்கையோடு இசையும் கட்டமைப்பியல் மற்றும் பல்லவகால நுட்ப அறிவு ஆகியவற்றின் அழகிய ஒத்துழைப்பு. பாறை துண்டுகள் இணைக்கப்படவில்லை, சிமெண்ட் பயன்படுத்தப்படவில்லை. இது ஒரு பாறையின் மீது நேரடியாக செதுக்கப்பட்ட ஒரு உலக அதிசயத்தன்மை. மூன்றாம் நகராத வெண்ணெய் உருண்டை. கிருஷ்ணனின் பாறை ஒரு பெரிய பாறை மிக சறுக்கும் மேடையில் அசையாமல் நின்று கொண்டிருக்கிறது. அதை நகர்த்த பலமுறை முயற்சி செய்தனர், மரக்கட்டைகள் வைத்தனர், வண்டிகள் உபயோகித்தனர். ஆனால் அது நகரவே இல்லை. அதனால்தான் மக்கள் அதை கிருஷ்ணனின் வெண்ணெய் உருண்டை என்று அழைக்கத் தொடங்கினர். இந்த பாறை குழந்தை கிருஷ்ணன் வெண்ணெய் திருடியதை நினைவுகூரும் ஒரு ஆன்மீக குறியீடாக விளங்குகிறது. இன்று கூட இது தொல்லியலாளர்களால் முழுமையாக விளக்கப்படாத ஒரு இயற்கை அதிசயம் என்றே பார்க்கப்படுகிறது. நான்காம் அர்ஜுனனின் தவமா, பகீரதனின் தவமா? மகாபலிபுரத்தில் உள்ள ரிலீஃப் கார்விங்ல ஒருவர் கடுமையான தவத்தில் ஈடுபடுவதைப் போன்ற சிற்பம் காணப்படுகிறது. ஆனால் அந்த யோகி அர்ஜுனனா அல்லது பகீரதனா என்பது இன்றும் விவாதிக்கப்படும் விஷயமாகவே இருக்கிறது. தொல்லியல், புராணம் மற்றும் பண்டை நூல்கள் இவை எல்லாம் தங்கள் தலையங்க தெளிவுடன் வராமல் விசாரணையை மேலும் ஆழமாக்குகின்றன. இந்த காட்சியில் யானைகள், குழந்தை யானைகள், தேவதைகள், மிருகங்கள் என சில நூற்றுக்கணக்கான சிறிய சிறிய வடிவங்கள் மிக நுணுக்கமாக செதுக்கப்பட்டுள்ளன. இது இந்திய பாரம்பரிய சிற்பக்கலையின் மாபெரும் விளைவாக கருதப்படுகிறது.
ஐந்தாம் யுனெஸ்கோ பாரம்பரியத்தில் இடம்பெறும் தமிழ் கலை. 1984ஆம் ஆண்டு மகாபலிபுரம் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. இது தென்னிந்தியாவின் ஒரே கடற்கரை கோவில் வடிவமைப்பு என்ற பெருமையையும் பல்லவர் சாம்ராஜ்யத்தின் கலையின் ஆழத்தையும் உலக அரங்கில் எடுத்துச் செல்கிறது. இந்த கோவில்கள் பல்லவ மன்னர் நரசிம்மவர்மனின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டவை. அவை தமிழரின் கட்டிட அறிவு, பக்தி கலாச்சாரம் மற்றும் உலகம் நோக்கிய பார்வை ஆகியவற்றின் தொகுப்பு. முடிவுரை: பாறைகள் பேசும் வரலாறு. இன்றும் அந்த பாறைகள் பேசிக்கொண்டே இருக்கின்றன. அவை பேசுவது வார்த்தைகளில் அல்ல, ஆனால் மௌனத்தில் சொல்வது போல அவை நம்மை அழைத்து, நீங்கள் கேட்டால் நான் கூறுகிறேன் என்று எச்சரிக்கின்றன. மகாபலிபுரம் எனும் அந்த நெஞ்சை கிளக்கும் பாறை நகரம் தமிழர்களின் அறிவை, பக்தியை, கலையை மற்றும் நம்பிக்கையை பொலிவூட்டும் ஒரு ஜீவந்த வரலாற்று நூலகம். ஒரு முறை அந்த இடத்தில் உங்கள் காலடி விழுந்தால் அந்த மண்ணின் வாசனை உங்களை மறக்க முடியாத நெகிழ்ச்சியில் மூழ்கடிக்கும்.